தப்பே பண்ணாம நாம அடிபடும் பொழுது, துன்பப்படும் பொழுது எப்படி இருக்கும் பாருங்களேன். அதையும் நாம சகித்து கொண்டால், அன்பானவர்களே, பைபிள் பேசுகிறது, நன்மை செய்து பாடுபடுகிற பிள்ளைங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்வதற்காகத்தான் தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். அவருடைய சித்தம் என்னன்னு சொன்னா, நாம் அனைவரும் பரிசுத்தமாக மாற வேண்டும். இந்த சத்தியத்தை கேட்கிற நம்முடைய வாழ்க்கையில தேவனுடைய விருப்பம் நான் பரிசுத்தமாக இருக்கணும் என்பது அவருடைய விருப்பம். அந்த விருப்பம் எனக்கும் இருந்தால் தானே நான் பரிசுத்தமாக மாற முடியும். நான் ஊழியத்துக்கு நான் படிக்கலை, எனக்கு ஒன்றும் தெரியாது, நான் போய் என்னத்தை சொல்லுவேன் அப்படின்னு நம்ம தயங்குறோமா? யோவான் பன்னெண்டு இருபத்தாறுல இயேசு கிறிஸ்து சொல்றாங்க, ஊழியம் செய்வதற்கு வாஞ்சி உள்ள பிள்ளைங்க இந்த ஒரு விஷயத்தை செஞ்சா போதும், அவங்க அவங்க வாழ்க்கையில ஊழியம் வந்துடும். ஆண்டவர் நம்மை அழைக்கிறாருங்க. எதற்காக அழைக்கிறாருங்க? சண்டை போடுறதுக்கோ, வாக்குவாதம் பண்றதுக்கோ, நீயா நானான்னு பார்க்கறதுக்கோ தேவன் நம்ம இந்த சபைக்கு ஆண்டவர் நம்மளை அழைக்கவில்லை. ஒரே நோக்கம் என்னன்னு சொன்னா, நம்ம சமாதானமாக இருக்க வேண்டும் என்பதற்காக தேவன் அழைத்திருக்கிறாங்க. சிலுவை எனக்கும் தேவனுக்கும் ஒரு சமாதானம், எனக்கும் பிறருக்கும் சமாதானம். இந்த சமாதானம் நமக்கு இருந்தால் மட்டுமே நாம தேவனோடு கூட இருக்கிறோம், அந்த பரலோக ராஜ்யத்திற்கு போவதற்கு நாம தகுதியாகி கொண்டிருக்கிறோம் என்பதை அது அடையாளப்படுத்தி காட்டுகிறது. என்ன பரலோகத்துக்கு ஆண்டவர் என்ன கொண்டு போக போறார். நான் பரலோகத்துல வாழ போகிறவன், பரலோகத்துல வாழ போகிற நானு பரலோகத்துக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கையை நாம் இப்பொழுதே வாழ வேண்டும். நான் இப்பவே வாழவில்லை என்று சொன்னால் கிறிஸ்து வரும்போது நான் ஏமாந்து போய்விடுவேன். ஏசாயா நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் முதலாம் வசனம். ஏசாயா நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் முதலாம் வசனத்துல ஆண்டவர் பேசுகிறார்.
இப்போது யாக்கோபே,
இப்போதும் யாக்கோபே, உன்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலே, உன்னை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, பயப்படாதே, உன்னை மீட்டு கொண்டேன், உன்னை பேர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன்.
உன்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலே, உன்னை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்கிறதாவது, பயப்படாதே, உன்னை மீட்டுக் கொண்டேன், உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன்.
ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளை பார்த்து தேவன் பேசுறாங்க, நான் உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன் என்று ஆண்டவர் பேசுகிறார். ஆண்டவருக்கு நம்ம பெயர் தெரியுமா?
தெரியும்.
தெரியும் இல்லைங்க. நம்ம பேர் தெரியும், நம்ம எந்த இடத்துல தங்கி இருக்கிறோம், தெரு பேர்லாம் தெரியும், ஊர் பேர் தெரியும், நம்ம என்ன செய்கிறோம், எல்லாவற்றையும் சகலத்தையும் ஆண்டவர் அறிந்து வைத்திருக்கிறார் என்பதை நாம் பார்க்கிறோம். அதுல விசேஷமாக பெயர் சொல்லி அழைக்கிற தெய்வம், வானத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களை பேர் பேராக சொல்லி அவைகளை அழைக்கிற ஆண்டவர் நம்முடைய ஆண்டவர். பழைய ஏற்பாட்டில் நாம் பார்த்தோன்னு சொன்னா, ஒரு பேரை ரெண்டு முறை சொல்லி ஆண்டவர் அழைப்பார். உதாரணத்துக்கு ஆபிரகாமே ஆபிரகாமே என்று அழைப்பார், யாக்கோபே யாக்கோபே என்று ஆண்டவர் அழைப்பார், மோசே மோசே என்று சொல்லி ஆண்டவர் அழைப்பார், சாமுவேலே சாமுவேலே என்று சொல்லி ஆண்டவர் அழைப்பார்.
அதே போல தான் புதிய ஏற்பாட்டில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மனிதனாய் வாழ்ந்த பொழுது அவரும் அழைக்கிறாரு. அதே தொனியில மார்த்தாளே மார்த்தாளே என்று ஆண்டவர் அழைப்பார். சீமோனே சீமோனே என்று அழைப்பார். சவுலே சவுலே என்று சொல்லி ஆண்டவர் அழைக்கிற தெய்வம், பெயர் சொல்லி அழைக்கிற தெய்வம். மத்தேயு பதினோராம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்துல, மத்தேயு பதினொன்னு இருபத்தி எட்டுல, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று ஆண்டவர் அழைக்கிறார்.
வரு நான்
அனைவரும் அவர் அருகில் வர வேண்டும் என்று ஆண்டவர் அழைக்கிறாங்க. அதிலும் விசேஷமாக வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிற ஒவ்வொருவரையும் ஆண்டவர் தம் அருகில் வந்துவிட வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் அழைக்கிறார். அப்படி வந்துவிட்டால் ஆண்டவர் நமக்கு இளைப்பாறுதலை தருவாங்க. அழைக்கிற ஆண்டவர் நம்முடைய ஆண்டவர். பிரியமானவர்களே, அழைக்கப்பட்டவங்க அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ சிலர் என்று சொல்லி மத்தேயு இருபது பதினாறுல நாம வாசிக்கிறோம்.
சிலர்
சரி, ஆண்டவர் அழைக்கிறாரு, யாரை அழைக்கிறார், எதற்காக முக்கியமாக அழைக்கிறார் அப்படின்னு சொன்னா, அழகான வசனம் மத்தேயு ஒன்பதாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்துல ஆண்டவர் சொல்றாங்க, நான் நீதிமான்களை அல்ல பாவிகளையே.
பாவிகளை மனம் திரும்புகிறதற்காக மனம் திரும்புகிறது
எதற்காக அழைக்க வந்தாராம்? பாவிகளை மனம் திரும்புவதற்காக அழைக்க வந்தேன் என்று ஆண்டவர் பேசுறார். அப்போ ஆண்டவர் அழைப்பதற்கான மிக முக்கியமான ஒரு நோக்கம் ஒன்று இருக்கிறது. நாம் ஒவ்வொருவரும் கிறிஸ்து கிட்ட போயிருந்தால், கிறிஸ்துவின் அருகில் நாம் இருந்தால் நாம் எப்படி மாறணும்னு சொல்லி ஆண்டவர் ஆசைப்படுவாரு. நாம் அனைவரும் மனம் திரும்ப வேண்டும் என்று ஆண்டவர் ஆசைப்படுறாங்க.
மனம் திரும்ப
மனம் திரும்பாம ஏசப்பா பக்கத்துல இருக்க முடியுமா? யாராவது யாராவது இருக்க முடியுமா?
முடியாது முடியாது.
பிரியமாவங்களே, நாம் ஒவ்வொருவரும் மனம் திரும்ப வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புறாங்க. அது எப்படிப்பட்ட ஒரு அழைப்பு அப்படின்னு சொன்னா பிரியமாவங்களே, அது ஒரு உன்னதமான ஒரு அழைப்பு. பிலிப்பியர் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்துல, கிறிஸ்து இயேசுவுக்குள் தேவன் அழைத்த பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக இலக்கை நோக்கி நான் தொடருகிறேன் என்று பவுல் எழுதுகிறார்.
பரமழை மூணு பதினாறு
ஆண்டவர் அழைக்கிற அந்த அழைப்பு சாதாரணமான ஒரு அழைப்பு அல்ல, அது பரலோக அழைப்பு, பரம அழைப்பு. பிரியமாவங்களே, ஆண்டவர் நம்மளை எங்க அழைத்து கொண்டு போவதற்காக அழைக்கிறாரு? நம்ம எல்லாரும் பரலோகத்துக்கு போகணும்னு சொல்லி ஆண்டவர் அழைக்கிறார்.
பரலோகம்
பிரியமாவங்களே, பேர் சொல்லி அழைக்கிற தெய்வம் நம்முடைய தெய்வம். எல்லாரையும் அழைக்கிறார். அந்த எல்லாரையும் அழைக்கிறாரே, எதற்காக அழைக்கிறார்?
பரம
மனம் திரும்ப வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் அழைக்கிறார். எங்க போயிடலாம்? மனம் திரும்பிட்டா பரலோகத்துக்கு போயிடலாம்.
பரலோகம்.
அன்பானவர்களே, அப்போ நாம பரலோகத்துக்கு போக போறோம். எபேசியர் நான்கு ஒன்றுல பைபிள் வசனம் பேசுகிறது, நீங்கள் அழைக்கப்பட்ட அழைப்புக்கு பாத்திரவான்களாக நடந்து கொள்ளுங்கள் என்று பைபிள் வசனம் பேசு.
அழைப்புக்கு பாத்திரவான்களாக
ஆண்டவர் என்னை அழைச்சிருக்கிறாரு. அவர் அவருடைய அழைப்புக்கு தகுந்தாற் போல என் வாழ்க்கை இருக்க வேண்டும். என்ன பரலோகத்துக்கு ஆண்டவர் என்னை கொண்டு போக போறார். நான் பரலோகத்துல வாழ போகிறவன், பரலோகத்துல வாழ போகிற நானு பரலோகத்துக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கையை நாம் இப்பொழுதே வாழ வேண்டும். நான் இப்பவே வாழவில்லை என்று சொன்னால் கிறிஸ்து வரும்போது நான் ஏமாந்து போய்விடுவேன். சரிங்களா? சரி பிரியமானவர்களே, நாம் ஆலயத்துக்கு வந்திருக்கிறோம். தேவன் அழைத்திருக்கிற அந்த பரம அழைப்பின் காரணங்கள் என்னென்ன, எதற்காக ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார்? சரிங்களா? சுருக்கமாக நாம் படிக்க போகிறோம், ஜெபம் பண்ணுவோம். எங்களை நேசிக்கிற அன்புள்ள தகப்பனே, உம்முடைய சத்திய வசனங்கள் நாங்கள் சிந்திக்க போகிறோம். எங்கள் கூட நீங்கள் பேசுங்கப்பா, நாங்கள் கேட்கிறோம். இயேசு நாம் ஜெபிக்கிறோம், ஜெபங்களும் பரலோக பிதாவே, ஆமென்.
ஆமென்.
சரி, முதல் கருத்து, எதற்காக அந்த பரம அழைப்பு நமக்கு வந்திருக்கிறது என்று சொன்னால், ஒன்று கொரிந்தியர் ஏழாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்துல கடைசி அந்த வார்த்தைகள் நமக்கு பேசுகிறது,
சமாதானமாய் இருக்கும்படிக்கு
சமாதானமாய் இருக்கும்படிக்கு தேவன் நம்மை அழைத்திருக்கிறார்.
தேவன் நம்மை அழைத்திருக்கிறார்.
ஆண்டவர் எதற்காக நம் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் அழைத்திருக்கிறார் என்று சொன்னால், நாம் அனைவரும் சமாதானமாய் இருப்பதற்காக தான் தேவன் நம்மை அழைத்திருக்கிறார் என்பதை நாம் இங்கே பார்க்கிறோம். அன்பார்களே, நமக்கு சமாதானம் இருக்கா என்பதை நாம் சற்று எண்ணி பார்க்க வேண்டும். இங்கு இன்றைக்கு எங்கு பார்த்தாலும் என்ன இல்லாமல் இருக்குதுங்க? சமாதானம் இல்லாமல் இருக்கிறது. எங்கு பார்த்தாலும் சமாதானம் இல்லை. வீட்டில் சமாதானம் இல்லை, அங்கே தான் சமாதானம் இல்லை என்று சொன்னால் சபைக்கு வந்தால் சில சபையில் அங்கேயும் சமாதானம் இல்லை, வேலை செய்கிற இடங்கள்ல சமாதானம் இல்லை. இன்னைக்கு சமாதானம் இல்லாத ஒரு வாழ்க்கை இன்னைக்கு இருப்பதை நாம் இங்கே பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இந்த சமாதானம் யார் யாருக்கு இருக்கணும் என்பதை நான் சற்று எண்ணி பார்த்தபோது, எனக்கும் தேவனுக்கும் சமாதானம் இருக்க வேண்டும். புரிந்து கொள்ளுங்கள், எனக்கும் நமக்கும் தேவனுக்கும் சமாதானம் இருக்கணும், எனக்கும் பிறருக்கும் சமாதானம் இருக்க வேண்டும். இதுதான் சிலுவை. சிலுவை எனக்கும் தேவனுக்கும் ஒரு சமாதானம், எனக்கும் பிறருக்கும் சமாதானம். இந்த சமாதானம் நமக்கு இருந்தால் மட்டுமே நாம தேவனோடு கூட இருக்கிறோம், அந்த பரலோக ராஜ்யத்திற்கு போவதற்கு நாம தகுதியாகி கொண்டிருக்கிறோம் என்பதை அது அடையாளப்படுத்தி காட்டுகிறது. இதுதான் இந்த சமாதானம் தான் தேவனுக்கும் பிறருக்கும் நான் சமாதானமாக இருக்க வேண்டும் என்கிற அந்த கருத்து தான் பத்து பிரமாணத்திலும் வருகிறது. என்னுடைய அன்பு முழுமையாக தேவனிடத்தில் இருக்க வேண்டும், அதே போல் நான் பிறனை என்ன செய்யுங்க, நான் நேசிக்க வேண்டும் என்கிற விஷயத்தை நாம் இங்கே பார்க்கிறோம். பிரியமானவர்களே, நான் சமாதானமாக இருந்தால் தானே நான் மற்றவர்களை சமாதானப்படுத்த முடியும். சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனுடைய புத்திரர் என்று சொல்லி பைபிளில் நம்ம வாசிக்கிறோம் அல்லவா? அப்போ நாம் சமாதானமாக இருக்க வேண்டும். எல்லார்கிட்டையும் நம்மளால சமாதானம் இருக்க முடியுதா? சற்று எண்ணி பாருங்களேன், கஷ்டம் தானங்க. ஆனா ஆண்டவர் என்ன சொல்ல வருகிறார்னு சொன்னா, அவர்கள் என்னிடத்துல சமாதானமாக இருக்கிறார்களோ இல்லையோ விட்டு விடுங்க, நான் என்ன செய்வேன், எல்லார்கிட்டையும் எப்படி இருப்பேன், நான் சமாதானமாக இருப்பேன். அவங்க என்னை வெறுக்கட்டும், அவங்க என்னை தூஷிக்கட்டும், அவங்க என்ன சண்டை போடட்டும், அது அவங்க கருத்து, ஆண்டவர் அவங்ககிட்ட கணக்கு கேட்டுக்கிட்டோம். ஆனா நான் என்ன செய்வேன், நான் எல்லாரிடத்திலும் சமாதானமாக இருப்பேன். அவங்க என்கிட்ட பேசணும், நான் பேசுவேன், கண்டிப்பா பேசுவேன். அன்பானவர்களே, சமாதானத்தின் தேவன் நம்ம கூட இருக்கணும் என்பதை நாம் சற்று எண்ணி பார்க்கணும். ரோமர் பன்னெண்டு பதினெட்டாம் வசனம் பேசுகிறது. ரோமர் பன்னெண்டு பதினெட்டுல, கூடுமானால் உங்களான மட்டும் எல்லா மனுஷரோட எப்படி இருங்க, சமாதானமாய் இருங்கள் என்று சொல்லி வேத வசனம் நமக்கு பேசுகிறது.
உங்களால் ஆன எல்லா மனுஷரோடும் சமாதானம்.
நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த கவலை, பாரம், வருத்தம், வேதனை எல்லாவற்றையும் ஆண்டவர் மாற்ற வல்லவராக இருக்கிறார். சமாதானத்தின் காரணர் அவர் இயேசு கிறிஸ்து. சமாதான பிரபு இயேசு கிறிஸ்து. அந்த தெய்வம் நம்ம மனசுக்குள்ள வந்துட்டா, நம்ம இதயத்துக்குள்ளாக வந்துவிட்டால் அந்த சமாதானம் நம்மை ஆளுகை செய்யும். முதல் கருத்து என்னன்னு சொன்னா, ஆண்டவர் நம்மை அழைக்கிறாருங்க. எதற்காக அழைக்கிறாருங்க?
சமாதானத்திற்கு அழைக்கிறார்.
ஆமா, சண்டை போறதுக்கோ, வாக்குவாதம் பண்றதுக்கோ, நீயா நானான்னு பார்க்கறதுக்கோ தேவன் நம்ம இந்த சபைக்கு ஆண்டவர் நம்மளை அழைக்கவில்லை. ஒரே நோக்கம் என்னன்னு சொன்னா, நம்ம சமாதானமாக இருக்க வேண்டும் என்பதற்காக தேவன் அழைத்திருக்கிறாங்க. இரண்டாவது கருத்து, ஆண்டவர் எதற்காக நம்மை அழைக்கிறார்னு சொன்னா, ஒன்று தெசலோனிக்கேயர் ஒன்று தெசலோனிக்கேயர் நான்காம் அதிகாரம் வசனம் ஏழாம் வசனத்தை பாருங்களேன். ஒன்று தெசலோனிக்கேயர் நான்காம் அதிகாரம் வசனம் ஏழு.
தேவன் நம்மை அசுத்தத்திற்கு அல்ல,
தேவன் நம்மை அசுத்தத்திற்கு அல்ல பரிசுத்தத்திற்கே அழைத்திருக்கிறார்.
பரிசுத்தத்திற்கே அழைத்திருக்கிறார்.
ஆண்டவர் நம்மை எதற்காக அழைத்திருக்கிறார் என்று சொன்னால், நான் அசுத்தமா வாழணும், பாவத்திலே நான் வாழணும் என்பதற்காக ஆண்டவர் நம்மை அழைக்கவில்லை. பரிசுத்தமாய் நாம் வாழ வேண்டும் என்பதற்காக தேவன் நம்மை அழைத்திருக்கிறாங்க என்பதை நாம் இங்கே பார்க்கிறோம். அதிலே மூன்றாம் வசனம் பேசுகிறது, நீங்களும் நானும் பரிசுத்தம் உள்ளவர்களாக வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தமாக இருக்கிறது.
நீங்கள் பரிசுத்தம் தேவனுடைய
அவருடைய சித்தம் என்னன்னு சொன்னா, நாம் அனைவரும் பரிசுத்தமாக மாற வேண்டும். இந்த சத்தியத்தை கேட்கிற நம்முடைய வாழ்க்கையில தேவனுடைய விருப்பம் நான் பரிசுத்தமா இருக்கணும் என்பது அவருடைய விருப்பம். அந்த விருப்பம் எனக்கும் இருந்தால் தானே நான் பரிசுத்தமாக மாற முடியும். அவருக்கு இருக்குது, எனக்கு இருக்கிறதா என்கிற ஒரு கேள்வியை நாம் இந்த இடத்துல சிந்தித்து கேட்டுக்கொள்ள வேண்டும். பிரியமானவர்களே, மனம் திரும்பணும்னு சொல்லி அவருக்கு ஆசை, விருப்பம், எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்புகிறார் பரலோகத்தின் தேவன். ஆனா அந்த விருப்பம் எனக்குள்ளாக இருந்தால் மட்டும்தானே நான் மனம் திரும்புவதற்கு நான் முயற்சி செய்வேன். அன்பானவர்களே, அந்த பரிசுத்தம் நம்ம வாழ்க்கையில எங்க இருக்கணும்னு சொன்னா, மத்தேயு அஞ்சு எட்டுல மலை பிரசங்கத்துல கிறிஸ்து பேசுறாங்க, இருதயத்தில் சுத்தம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள்.
இருதயத்தில் சுத்தமுள்ளவர் பாக்கியவான்.
எபிரேயர் பன்னெண்டு பதினான்குல பைபிள் வசனம் பேசுகிறது, பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் கர்த்தரை தரிசிப்பதில்லையே. அன்பானவர்களே, நம்முடைய தெய்வம் பரிசுத்தமான தெய்வம். அந்த தெய்வத்தை தரிசிப்பதற்கு, அவருடைய முகத்தை பார்ப்பதற்கு நமக்கு பரிசுத்தம் வேண்டும் என்று சொல்லி வேத வசனம் பேசுகிறது. சும்மா சாதாரணமா நம்ம வாழ்க்கையில பரிசுத்தம் வந்து விடுமா?
சினிமாவில்.
ஜூபும்பா சொல்லுவாங்களே, ஃபுஷ்ஷுன்னு சொன்ன உடனே மந்திரம் செஞ்ச உடனே டக்குன்னு மாறுவாங்களே, ஒரு அதிசயம் நடக்குமே, அதுவா? அன்பானவர்களே, பரிசுத்தம் சும்மா டக்குன்னு வந்துடாது நம்ம வாழ்க்கையில. அதுக்கு நாம போராட வேண்டியது அவசியமாக இருக்கிறது. பரிசுத்தம் எப்போ வரும் அப்படின்னு சொன்னா, எபிரேயர் எட்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்துல பைபிள் வசனம் பேசுகிறது, ஆண்டவர் அவருடைய பிரமாணத்தை மனசுல வச்சு இதயத்துல எழுதுவேன் என்று சொல்லி வாக்குத்தத்தம் செய்திருக்கிறார். யாருடைய இதயத்துல தேவனுடைய பத்து பிரமாணம் எழுதப்பட்டிருக்கிறதோ அவர்கள் பரிசுத்தமான பிள்ளைகளாக வாழ்வார்கள்.
என்பதை பைபிள் வசனம் பேசுகிறது. பரிசுத்தமான கற்பனைகள் என் இருதயத்துக்குள்ளாக வரும்பொழுது நான் பரிசுத்தமானவனாக மாறுகிறேன். வெளிப்படுத்தல் பதினான்காம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனம், தேவனுடைய கற்பனையும் இயேசுவின் மேலுள்ள விசுவாசத்தையும் காத்துக் கொள்கிற பரிசுத்தவானுடைய பொறுமை இதிலே விளங்கும் என்று வேத வசனம் பேசுகிறது. அப்ப பரிசுத்தவான் யார் அப்படின்னு சொன்னா தேவனுடைய கற்பனைகளை கடைபிடித்து இயேசுவை தொழுகை செய்கிறான் பாத்தீங்களா, அவன்தான் பரிசுத்தவான் என்று சொல்லி அந்த வசனம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இந்த சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான சகோதரி சகோதரியே, இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில பரிசுத்தம் வந்திருக்கிறதா என்பதை நாம் சற்று எண்ணி பார்க்கணும். பத்து பிரமாணமும் பரிசுத்தம், ரோமர் ஏழு பன்னெண்டு படி கற்பனையும் பரிசுத்தமாயும் இருக்கிறது என்று சொல்லி பவுல் அங்கே பேசுறாங்க. கற்பனை பரிசுத்தம், கற்பனைக்குள்ளாக ஒரு பரிசுத்தத்தை தேவன் வைத்திருக்கிறாரா அப்படின்னு சொன்னா ஓய்வு நாள் பரிசுத்தம். ஓய்வு நாள் ஆசரிப்புல யாரெல்லாம் கடைபிடிக்கிறாங்களோ அவங்க பரிசுத்தவான்களாக மாறுவாங்க. எசேக்கியேல் இருபதாம் அதிகாரம் வசனம் பன்னெண்டு கவனிங்களேன்.
நான் தங்களை பரிசுத்தம் பண்ணுகிற கர்த்தர் என்று அவர்கள் எனக்கும் அவர்களுக்கும் அடையாளமாய் இருப்பதற்கான என் ஓய்வு நாட்களை அவர்களுக்கு கட்டளையிட்டேன் அவர்களுக்கு கட்டளையிட்டேன்.
நான் தங்களை பரிசுத்தம் பண்ணுகிற கர்த்தர் என்று அவர்கள் அறியும்படிக்கு எனக்கும் அவர்களுக்கும் அடையாளமாய் இருப்பதற்கான என் ஓய்வு நாட்களை அவர்களுக்கு கட்டளையிட்டேன். ஆண்டவர் தான் நம்மை பரிசுத்தப்படுத்துகிறார் என்பதற்கான ஒரு ஒரு அடையாளத்தை தேவன் வைத்திருக்கிறார். அது எந்த அடையாளம்? ஓய்வு நாள் ஆசரிப்பு. ஓய்வு நாளை யாரெல்லாம் கடைபிடிக்கிறார்களோ அவர்கள்தான் பரிசுத்தத்தின் மேல் பரிசுத்தம் அடைகிறார்கள் என்பதை இந்த வசனம் பேசுகிறது. அவர் நம்மை பரிசுத்தப்படுத்துகிற கர்த்தர் என்பதனுடைய அடையாளம் ஓய்வு நாள். அவர் கர்த்தர், அவர்தான் தெய்வம் என்பதனுடைய அடையாளம் வந்து சிலுவை அல்ல என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சரிங்களா? சரி, முதல் கருத்து, இயேசுவை என் இதயத்தில் நான் ஏற்றுக்கொள்ளும் போது எனக்கு சமாதானம் கிடைக்கிறது, அதற்காக தேவன் என்னை அழைத்திருக்கிறார். இரண்டாவது கருத்து, அவருடைய பிரமாணத்தை என் மனசுல ஆண்டவர் எழுதும்போது, அவருடைய பிரமாணம் என் இதயத்தில் வரும்பொழுது நான் பரிசுத்தவானாக மாறுகிறேன், அதற்காக தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். மூன்றாவது கருத்து நான் சொன்னா, ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் இருபதாம் வசனம் பாருங்க. ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் வசனம் இருபது.
நீங்கள் குற்றம் செய்து அடிக்கப்படும் போது
நீங்க பாவம் செய்து தவறு செய்து குற்றம் செய்து அடிக்கப்படும் பொழுது, சரி வேற வழி இல்லைன்னு சொல்லி சகித்து கொண்டால் அதனால என்ன பேர் இருக்குது, கீர்த்தி இருக்கிறது.
பொறுமையோடே சகித்தால், அதனால் என்ன கீர்த்தி உண்டு? நீங்கள் நன்மை செய்து பாடுபடும் போது
நீங்கள் நன்மை செய்து உதவி செய்து நீங்கள் பாடுபடும் பொழுது,
பொறுமையோடே சகித்தால்
நீங்க தப்பே பண்ணல, நல்லதான் செஞ்சீங்க, அதற்காக நீங்க துன்பப்படுறீங்கன்னு சொன்னா அதை நீங்க சகித்துக் கொள்ளும் பொழுது அதுவே தேவனுக்கு முன்பாக பிரீதியா இருக்கும்.
அதுவே தேவனுக்கு முன்பாக பிரீதியாய் இருக்கும் பிரீதியாய் இருக்கும். இதற்காக நீங்கள் அழைக்கப்பட்டும் இருக்கிறீர்கள்.
இதற்காக நீங்கள் அழைக்கப்பட்டிருக்கீங்க. எதற்காக ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார் என்று சொன்னால், மூன்றாவது கருத்து நம்மை தேடி வருகிறது. நன்மை செய்து நம்ம பாடுபடும் பொழுது, துன்பப்படும் போது, தப்பு பண்ணோம், நம்மளை யாராவது துன்பப்படுத்துறாங்க, வேற வழியில் என்ன பண்ண, நம்ம தப்பு பண்ணிட்டோம், நம்ம அனுபவிக்கிறோம் அப்படின்னு நம்ம விட்டுடலாம், பொறுமையா இருக்கிறோம். ஆனா தப்பே பண்ணாம நாம அடிபடும் பொழுது, துன்பப்படும் பொழுது எப்படி இருக்கும் பாருங்களேன். அதையும் நாம சகித்து கொண்டால், அன்பானவர்களே, பைபிள் பேசுகிறது, நன்மை செய்து பாடுபடுகிற பிள்ளைங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்வதற்காகத்தான் தேவன் நம்மை அழைத்திருக்கிறார் என்பதை நம்ம பார்க்கிறோம். அப்போ மூன்றாவது கருத்து என்ன சொன்னா, நன்மை செய்யுங்க, நன்மை செஞ்சுக்கிட்டே இருங்க. நீங்க துன்பப்பட்டாலும் நன்மை செய்யுங்க, நீங்க கஷ்டப்பட்டாலும் நன்மை செய்யுங்க. நன்மை செய்கிற அந்த பிள்ளைங்க தேவனால் அழைக்கப்பட்டிருக்கிறாங்க என்பதை நாம் இங்கே பார்க்கிறோம். நிறைய படிப்பு இருக்குது இல்லைங்க, எத்தனையோ படிப்புகள் பட்டம் படிக்கிறாங்க. ஆனால் ஏசாயா ஒன்றாம் அதிகாரம், ஏசாயா முதலாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தில் ஒரு படிப்பை ஆண்டவர் வச்சிருக்கிறார். என்ன படிப்புன்னு சொன்னா, நன்மை செய்ய படிச்சுக்குங்க.
நன்மை செய்ய படியுங்கள், படியுங்கள்.
எப்படி நான் நன்மை செய்ய வேண்டும் என்கிற அந்த படிப்பு, அந்த அறிவு, அந்த ஞானம் நமக்கு வர வேண்டும் என்று சொல்லி நாம் பைபிளை வாசிக்கிறோம். இந்த நன்மை செய்ய படியுங்கள் என்று சொன்னாரே, நான் யார்கிட்ட போய் நான் அதை படிக்கிறது அப்படின்னு நம்ம ஒரு கேள்வி கேட்டா, அப்போஸ்தலர் பத்து முப்பத்தி எட்டுல பைபிள் பேசுறது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நன்மை செய்கிறவராக என்ன பண்ணாராம், சுற்றி திரிந்தார். இயேசு கிறிஸ்து வாழ்க்கையே நன்மை செய்கிற வாழ்க்கை. அவர்கிட்ட போனா எப்படி நான் நன்மை செய்யணும் என்கிற அந்த படிப்பை ஆண்டவர் எனக்கு கற்றுக் கொடுப்பாங்க. இந்த சத்தியத்தை கேட்கிற நம்முடைய வாழ்க்கையில இந்த நன்மை செய்கிற அந்த பழக்கத்தை நம்ம படித்திருக்கிறோமா என்பதை நம்ம சற்று எண்ணி பார்க்க வேண்டும். லூக்கா பதினோராம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்னாம் வசனத்துல, நன்மை செய்தால் சகலமும் நம்ம வாழ்க்கையில சுத்தமா இருக்கும், நான் சுத்தமானவனாக மாறுவேன். யாக்கோபு நான்காம் அதிகாரம் கடைசி வசனம் பதினேழாம் வசனம் சொல்வது போல, நான் நன்மை செய்யலன்னு சொன்னா, நன்மை செய்ய அறிந்திருந்தும் நன்மை செய்யாமல் போனா அது அவனுக்கு பாவம். நன்மை செஞ்சா வாழ்க்கைய சுத்தம், நன்மை செய்யாம போயிட்டா அது பாவம் என்று சொல்லி வேத வசனம் பேசுகிறது. இந்த சிறியவனுக்கு ஒருவனுக்கு நீ எதை செஞ்சீங்களோ அதை எனக்கே செஞ்சிட்டீங்கன்னு சொல்லி மத்தேயு இருபத்தஞ்சுல ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பேசுறாரு.
எனக்கே செய்
நன்மை செய்வதில் சோர்ந்து போகக்கூடாது. இயேசு கிறிஸ்து பெயர் சொல்லி அழைக்கிற தெய்வம் தானங்க. சகேயு மரத்து மேல இருந்தாலுங்க, சகேயு மரத்து மேல உட்காந்துட்டு இருந்தான். இயேசு கிறிஸ்து போய் சகேயுவே சீக்கிரமா இறங்கி வான்னு சொன்னார். உடனே இறங்கி வந்துட்டான். இயேசுவோடு கூட கொஞ்ச நேரம் தான் இருந்தான். அவன் வாழ்க்கை மாறிடுச்சுங்க. நன்மை செய்ய ஆரம்பிச்சிட்டான். என் ஆஸ்தியில் பாதி என்ன செய்ய நான் ஏழைகளுக்கு கொடுக்கிறேன், யார்கிட்ட அநியாயமாய் வாங்கினது உண்டானால் அதை நாளத்தனையா திருப்பி கொடுத்துறேன்னு சொல்லி தீர்மானம் எடுத்தான்.
கொடுக்கிறேன்.
எப்படி? இயேசுவோடு கூட சேர்ந்து இருந்தான் பாத்தீங்க, கொஞ்ச நேரம் அவன் வாழ்க்கை மாறிடுச்சு. இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில இயேசுவோடு கூட இருந்தா போதும், நன்மை செய்கிற குணம் நமக்கு கிடைச்சிரும். நன்மை செய்ய படியுங்கள் என்கிற விஷயத்தை பார்க்கிறோம். கடைசியாக எபிரேயர் ஐந்தாம் அதிகாரம் நான்காம் வசனத்துல நம்ம என்ன பார்க்கிறோம்னு சொன்னா, எபிரேயர் ஐந்தாம் அதிகாரம் நான்காம் வசனத்துல,
மேலும் ஆரோனை போல
நீங்க ஆரோனை போல தேவனால் அழைக்கப்பட்டால் ஒழிய ஒருவனும் இந்த கனமான ஊழியத்திற்கு வர முடியாது.
தேவனால் அழைக்கப்பட்டால் ஒழிய ஒருவனும் இந்த கனமான ஊழியத்துக்கு தானாய் ஏற்படுகிறதில்லை.
சரி, நான்காவது கருத்து நான் சொன்னா, ஊழியம் செய்வதற்காக ஆண்டவர் நம்மை அழைக்கிறாங்க. நான் அறிந்திருக்கிற அந்த சத்தியத்தை நான் எப்படி தெளிவா புரிந்து வைத்திருக்கிறேனோ ஒரு சத்தியத்தை, அந்த சத்தியத்தை என் அருகில் இருக்கிற, என் கூட பழகுற, என்கிட்ட பேசுற அந்த நபர் அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி துடிக்கிறோம் பார்த்தீங்களா, அதான் ஊழியம். ஊழியம்னு சொன்ன மாத்திரத்துல நாம் போய் அதை படிக்கணும் இதை படிக்கலாம் அப்படிலாம் கிடையாதுங்க. நாம் தெளிவா புரிந்து வைத்திருக்கிற அந்த சத்தியத்தை பிறருக்கு நாம சொல்லி கொடுக்குறோம் பார்த்தீங்களா, அதுதான் ஊழியம் என்பதை நாம் இங்கே பார்க்கிறோம். ஆண்டவர் இந்த சபையில நம்மை அழைத்திருக்கிறார். சும்மா இருப்பதற்காக தேவன் நம்மை இந்த சபையில நம்மை அழைக்கவில்லை. ஆண்டவர் பிரியமானவர்களே, நாம் சோம்பேறிகளாக இருப்பதற்காக இந்த சபையில நம்மை அழைக்கவில்லை. நாம் ஒவ்வொருவரும் சுறுசுறுப்பாக தேவனுக்காக ஊழியம் செய்யணும், வேலை செய்யணும் என்பதற்காக தேவன் நம்மை அழைத்திருக்கிறாங்க. சோம்பேறிகளுக்கு இந்த சபையில நிலைத்து நிற்க முடியாது. சோம்பேறிகள் சபையில நிலைத்து நிற்க முடியாது. ஊழியம் செஞ்சாதான் அந்த சபையில இருக்க முடியும். அன்பாங்களே, நாம் ஒவ்வொருவரும் ஆண்டவருக்காக எதையாகிலும் ஒன்றை நாம் செய்ய நாம பிரயாசப்பட வேண்டும் என்று பைபிள் வசனம் பேசுது. நான் ஊழியத்துக்கு நான் படிக்கல, எனக்கு ஒன்றும் தெரியாது, நான் போய் என்னத்தை சொல்லுவேன் அப்படின்னு நம்ம தயங்குறோமா? யோவான் பன்னெண்டு இருபத்தாறுல இயேசு கிறிஸ்து சொல்றாங்க, ஊழியம் செய்வதற்கு வாஞ்சி உள்ள பிள்ளைங்க இந்த ஒரு விஷயத்தை செஞ்சா போதும், அவங்க அவங்க வாழ்க்கையில ஊழியம் வந்துடும். வசனம் சொல்லுது பாருங்களேன், ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால், ஊழியம் செய்கிறவனானால், இயேசுவை பின்பற்றுகிற பிள்ளைகளுக்கு தான் அந்த ஊழிய பாரம் கிடைக்கும்.
ஒருவன் எனக்கு ஒருவன் எனக்கு ஊழியம் செய்கிறவனானால் என்னை என்னை பின்பற்ற கடவன்.
யாரெல்லாம் இயேசுவை பின்பற்றவில்லையோ அவங்களுக்கு ஊழியம் செய்யக்கூடிய தகுதி இல்லை. இயேசுவை பின்பற்றுகிற அந்த பிள்ளைங்க தான் ஊழியத்தினுடைய அந்த தகுதியை பெற்றுக்கொள்றாங்க. இந்த சத்தியத்தை கேட்கிற நம் வாழ்க்கையில நாம் இயேசுவை பின்பற்றுகிற பிள்ளைகளாக நாம் இருந்தால் நம்மால சும்மா இருக்க முடியாது. அவர் எப்படி ஊழியம் செஞ்சாரோ நாமும் ஊழியம் செய்வோம். ஊழியம் செய்தால் பிதாவானவர் கனம் செய்கிறார் என்று அந்த வசனம் பேசுகிறார். எந்த ஊழியத்தை நான் செய்யணும்னு சொன்னா, இந்த ராஜ்யத்தின் சுவிசேஷம் பூலோகம் எங்கும் உள்ள சகல ஜாதிகளுக்கும் சாட்சியாக பிரசங்கிக்கப்படும், அப்பொழுது முடிவு வரும்.
பூலோகமெங்கும் உள்ள சகல
மத்தேயு இருபத்தி நாலு பதினாலுல ஆண்டவர் பேசுறார். ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை உலகமெங்கும் நாம சொல்ல வேண்டிய கடமை நம்ம மேல இருக்கிறது. வெளிப்படுத்தல் பதினான்கு ஆறுல வசனம் பேசுகிறது. அந்த, அந்த நித்திய சுவிசேஷத்தை, அந்த முத்தூது சத்தியத்தை நம்ம எல்லாருக்கும் அறிவிக்க வேண்டியது நம்ம மேல விழுந்த கடமையாக இருக்கிறது.
நித்திய சுவிசேஷத்தினுடைய பதினாலு பதினாலு ஆறு
அன்பானவர்களே, இயேசுவை பின்பற்றினால் ஊழியம்
நடக்கும்.
நடக்கும் என்பதை நாம் பார்க்கிறோம். நான்கு சத்தியம் படிச்சோம். ஒன்று என்னன்னு சொன்னா, ஆண்டவர் எதற்காக நம்மை அழைத்திருக்கிறார் என்று நாம் பார்க்கும்போது சமாதானமாக நாம் வாழ வேண்டும் என்பதற்காக தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். இரண்டாவது, ஆண்டவர் எதற்காக நம்மை அழைத்திருக்கிறார் என்று சொன்னால் நாம் பாவம் செய்யாமல் பரிசுத்தமாய் வாழ வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார். மூன்றாவது, ஆண்டவர் எதற்காக நம்மை அழைத்திருக்கிறார் என்று சொன்னால் நாம் நன்மை செய்ய வேண்டும் என்பதற்காக தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். நான்காவது, எதற்காக ஆண்டவர் நம்மை அழைத்திருக்கிறார் என்று சொன்னால் நம்ம ஊழியம் செய்யணும் என்பதற்காக தேவன் நம்மை அழைத்திருக்கிறாங்க. மறுபடியும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நான் இதயத்துல ஏற்றுக்கொள்ளும் போது நான் என் வாழ்க்கையில சமாதானம் கிடைச்சிருது. அந்த பத்து பிரமாணத்தை என் மனசுக்குள்ள கொண்டு வரும்போது எனக்கு பரிசுத்தம் கிடைத்து விடுகிறது. நான் இயேசுவோடு கூட இருக்கும் பொழுது எனக்கு நன்மை செய்யணும் என்ற தாகம் எனக்கு வந்து விடுகிறது. இயேசுவோடு கூட இருப்பது மட்டுமல்ல, அவரோடு கூட நான் நான் நடக்கும் பொழுது, அவரை பின்பற்றி செல்லும் பொழுது ஊழியம் செய்யக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைக்கிறது, ஊழிய அனுபவம் எனக்கு கிடைக்கிறது. அன்பாங்களே, ஆண்டவருடைய அந்த பரம அழைப்பை நினைத்து தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். ஆண்டவர் சீக்கிரம் வரப்போறாங்க, அவரை சந்திப்பதற்கு ஆயத்தமாவோம். ஆமென்.